நமசிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 5/1/2024 மார்கழி மாதம் 20ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முழுக்கவும் சித்திரை நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் மீன ராசிதனை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும், குறிப்பாக அதில் 4ஆம் பாதத்தை சார்ந்தவர்களுக்கும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய முதல் பாத நண்பர்களுக்கும் இந்த நாள் சந்திராஷ்டம நாளாக அமையப்பெறுகின்றது. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் ரோகிணி, அஸ்தம் மற்றும் திருவோணம்னு சொல்லக்கூடிய இந்த சந்திரனின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் சற்றே யோக நாளாக அமையப்பெறுகின்றது. மீன ராசி மற்றும் ரிஷப ராசி இந்த ரெண்டு ராசி நேயர்களும் பொதுவாக இன்றைய தினம் சற்று கவனமாக இருந்துக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் செவ்வாய் மற்றும் சுக்கிரனினுடைய ஆதிக்கமும் தொடர்பும் கிடைக்கின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. உதாரணத்திற்கு இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய நாள், சித்திர நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரம். இந்த செவ்வாய் சுக்கிர சேர்க்கை அப்படிங்கிறது கணவன் மனைவி ஒற்றுமை இணக்கத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இன்றைக்கி கணவன் மனைவி இடையில ஏதாவது ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க, அப்பப்போ கொஞ்சம் எலியும் முனைய மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா இன்றைக்கி போயிட்டு வள்ளி தெய்வானையோடு உடனுறையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை சென்று வழிபாடு செய்வது, தனித்த முருகன் இல்லைங்க, வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகனை சென்று வழிபாடு செய்வது இன்றைய தினம் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். பயன்படுத்திக்கிடுங்க. அதுவும் காலையில் போனீங்கன்னா இன்னுமே மிக மிக சிறப்பான ஒரு அமைப்பு. சரிங்களா நண்பர்களே, நம்ம தொடர்ந்து 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலன்கள் எவ்வாறு அமைகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேசராசியை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் சொல்கிற அளவுக்கு ஒரு சிறப்பான நாள் கிடையாது. தகப்பனாரின் உடல்நிலை தொந்தரவாகும், அல்லது நீண்ட நாட்களாக ஏதேனும் ஒரு ப்ராசஸ் இப்போ போய்கிட்டு இருக்குன்னா, அதாவது ஏதாவது ஒரு பணம் சார்ந்த ப்ராசஸ், ஒரு தொழில் சார்ந்த ப்ராசஸ் போய்கிட்டுனா அந்த ப்ராசஸில் ஒரு பிரேக்கோ தோல்வியோ ஏற்படுறதுக்கு இன்றைய தினம் வாய்ப்பதிகம். ஆக இன்றைக்கி பெரும் முயற்சி எதுவும் எடுக்கிறதா இருந்தால் அதை தவிர்த்துக்கிறது, இல்லை அதை கைவிட்டுறது நல்லது. பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய ஏற்றத்திற்கு அமைப்பு இல்லை என்றாலும் கூட உத்தியோக நிமித்தமான இடமாற்றங்களை முயற்சித்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த நாள் யோக நாள். பொருளாதார ரீதியாக ஓரளவு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. மிக கடுமையாக இருந்து வந்த உடல் நல தொந்தரவுகள் கூட கட்டுக்குள் வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த நாளாகவும், வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும்.
ஆரோக்கியம் ஒரு புறம், தொழில் இருபுறம். இந்த அமைப்புகளில் குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு ஆரோக்கியம் முதன்மையாகவும், தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் முதன்மையாகவும் பின்னடைவை கொடுக்கின்ற நாள் இந்த நாள். அப்போது ஆண்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால், இல்லை தொழில் பண்ணுறீங்கன்னு சொன்னால் பொருளாதார ரீதியாக இன்றைக்கி கவனிச்சிருந்துக்கணும். தொழில் அமைப்புகளில் வீட்டில் இருக்கிற பெண்கள், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி ஹெல்த்தில் கவனிச்சிருக்கணும். இந்த ரெண்டுத்துலேயுமே தொந்தரவுகளை ஏற்படுத்துகின்ற நாள் இந்த நாள். சற்று கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியம், தொழில் அமைப்புகள் ரெண்டிலும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத கமிட்மெண்ட் எதுவும் இன்றைக்கி கொடுக்கிறதோ அல்லது அளவுக்கு அதிகமான பொருளாதார முதலீட்டை உள்ளே போடுறதோ மிக தவறு, தவிர்ப்பது சிறப்பு. சரிங்களா? ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ஓரளவுக்கு நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற நாளாக அமையப்பெறுகின்றது. கணவன் மனைவிக்கிடையில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சற்று குறைகின்ற நாளாகவும் அமையப்பெறுகின்றது. ஆரோக்கிய நிமித்தமாக இருந்து வந்த பிரச்சனைகளும் குறையும். இன்றைக்கி பெருசாக ஏற்றம் இல்லைனாலும் உங்களுடைய ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும், பொருளாதார நெருக்கடிகள் குறையும். இந்த ரெண்டு அமைப்புமே இன்றைக்கி உங்களுக்கு நல்ல மேன்மையான ஒரு நாளாக இந்த நாளினை ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வீகத்தை விட்டு கொஞ்சம் தொலைதூர பயணங்கள் செய்கிறதுக்கு இந்த நாள் மிக யோக நாள். மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்கள். ஆக இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டும் ரெண்டு விஷயம், ஒன்று ஹெல்த்து, இன்னொன்று குடும்ப வாழ்க்கை. இந்த ரெண்டுமே தொந்தரவாகிறதுக்கான அமைப்பு இன்றைய தினம் உண்டு. ஆக தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்துகிற மாதிரியான எந்த பேச்சுவார்த்தைகளையும் குடும்பத்தில் பேசக்கூடாது, முதல் விஷயம். ரெண்டாவது, உங்களுக்கு ஹெல்த்தில் ஏதாவது தொந்தரவு வருதுன்னா உடனே மருத்துவத்தை பார்த்துடணும். நீங்களே ஏதாவது ஒரு மருத்துவத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிறதையும் இன்றைக்கி தவிர்த்துக்கிடணும். சரிங்களா? இது ரெண்டு முக்கியமான ஒன்று. அதனை அடுத்ததாக திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் யோக நாள். திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றி அடைகின்ற நாள். வாழ்க்கை துணையின் வழியிலிருந்து சின்ன சின்ன லோன்ஸ், அதாவது மனைவி பேரில் பேங்க்கில் லோன் ட்ரை பண்ணுறது, மனைவி கிட்ட சொல்லி எங்கேயாவது காசுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லுது, கடனுக்காக தான். சரிங்களா? அது மாதிரி வங்கி கடன்கள் போன்ற கடன்கள் எல்லாம் கிடைக்கின்ற ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. உத்தியோகத்திலும் ஒரு நல்ல மேன்மையுண்டு. புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்தவர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெடுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு கோவம் வரும். ஆனால் உங்களுடைய கோபம் இன்றைய தினம் அர்த்தம் உள்ளதாகவும் பிறரால் மதிக்கப்படக்கூடியதாகவும் இருக்கும். உங்களுடைய கோபத்துக்கு இன்றைக்கி ஒரு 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 நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான நாள். தொழில் பொருளாதார ரீதியாக ஓரளவு பரவாயில்லைங்கிற வளர்ச்சியை கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த அந்த கடுமையான கருத்து வேறுபாடுகள் கூட சற்று குறைகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. பூசம், கடகராசியை சார்ந்த பூச நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய யோகா நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கை துணை மற்றும் உங்களுடைய குழந்தைகள், அதாவது குடும்பத்தில் இருக்கின்றவர்களினுடைய ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மிக கடுமையாக உழைச்சி நல்ல ஊதியம் கிடைக்கும். ஆனால் அது கடுமையான உழைப்பு அப்படியே புழிஞ்சு எடுத்துருவாங்க இன்றைக்கி வேலை செய்கின்ற இடங்களை. ஆக இன்றைக்கி வேலை பளு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். ஆயில்ய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்தமட்டிலும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற நாள். உத்தியோக நிமித்தமாக அடுத்த கட்ட வளர்ச்சியை பெறுவதற்கான ஒரு ஆகச்சிறந்த நாளாக அமைய பெறுகின்றது. தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள் இந்த நாள்.
சிம்மம், சிம்மராசிதனை சார்ந்த மக நட்சத்திரம். மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உடல்நிலை, குறிப்பாக உங்கள் குழந்தைகளின் உடல்நிலை, இதில் தான் தொந்தரவு ஏற்படும். மன ரீதியாக இன்றைக்கி மைண்ட் ஒரு ஸ்பீடாக இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு செயலையும் நிதானமாக செய்ய முடியாது. அதனால் செயல்களில் தடுமாற்றம் ஏற்படும். ஒரு செயலை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, அதை ஒரு 5 நிமிஷம் ஆகும் ப்ராசஸ் முடிகிறதுக்கு. ஏன்னா இவ்வளோ லேட்டாக டக்குன்னு க்ளோஸ் பண்ணிட்டு வேறு ஒரு ப்ராசஸ் போயிடுவீங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இன்றைக்கி ஒன்றே செய், அதை முழுமையாக செய், அதை நன்றே செய் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிடணும். நீங்கள் நான் எல்லாவற்றையும் செய்கிறேன் அப்படின்னு போனீங்கன்னா எந்த ஒரு காரியத்தையும் முடிக்க மாட்டீங்க. இன்றைக்கி ஒரு 10 வேலை இருக்குன்னா 3 விஷயம் அதை பிளான் பண்ணி கரெக்டாக முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றி உறுதி அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. சரிங்களா? அந்த வகையிலே இந்த நாள் ஒரு யோக நாள் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைக்கி ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படிங்கிறது தொழில் பொருளாதார ரீதியாக பெரிதாக இல்லை. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சிம்மராசியில் மக நட்சத்திரக்காரங்க இருக்கீங்க, உங்களுக்கு கடுமையான மனக்குழப்பங்களை இன்றைய நாள் ஏற்படுத்தும். ஆனால் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி எல்லா சிந்தனையும் அவங்க ஸ்பீடாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்போ பூரத்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா வேகமான மனம், ஆனால் அதன் மூலம் வெற்றி. ஆனால் மக நட்சத்திரக்காரர்களுக்கு வேகமான மனம், ஆனால் அதன் மூலம் பின்னடைவு. அதே போல் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தைகளால் இன்றைய தினம் ஏற்றம், ஆனால் மக நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தையின் உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இன்றைய தினம் உண்டு. பூர நட்சத்திரக்காரர்களுக்கு அதே குழந்தையால் யோகம், பொருளாதார ரீதியான வரவு, நல்ல மன முன்னேற்றம், இதுலேயும் ஒரு ஆக்டிவாக இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னியை சார்ந்த உத்திர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய நாளினை பொறுத்த மட்டிலும் ஒரு பெரிய யோக நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா குழந்தைகளுக்கு குறிப்பாக படிப்பில் கொஞ்சம் டல் அடிக்கக்கூடிய நாள். அவங்க நினச்ச அளவுக்கு பெருசாக இன்றைக்கி பிரகாசிக்க முடியாது. உடல் நல தொந்தரவினாலோ அல்லது கொஞ்சம் தேவையில்லாத விளையாட்டுத்தனத்தினாலோ படிப்பில் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். வயதானவர்களுக்கு ஹெல்த்தில் கொஞ்சம் தொந்தரவு ஏற்படும், பார்த்துருந்துக்கிடுங்க. சரிங்களா? ஹஸ்தம், அஸ்த நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கி ஒரு யோக நாள். குறிப்பாக சொத்துக்கள் வாங்குறதுக்கோ அல்லது ஏதாவது பொருட்கள், பெரிய பெரிய பொருட்கள் வாங்குறதுக்கோ அல்லது எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டங்கள் வாங்குறதுக்கோ விலை மதிப்பு மிக்க பொருட்களை வாங்கி சேர்ப்பதற்கு இந்த நாள் யோக நாளாக அமைகின்றது. சரிங்களா? அதில் யோகம். ஆனால் அது உடல்நிலையில் சின்ன சின்னதான தொந்தரவுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். அந்த வகையில் நீங்கள் என்ன பண்ணுங்க, எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதையும் செய்யாமல், எப்படிங்க, எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதையும் செய்யாமல் நிதானித்து வேலை பார்க்கணும். இதுதான் சரி, இதுதான் தவறு அப்படிங்கிறத நிதானித்து வேலை பார்க்க வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் எல்லாவற்றிலும் சிறப்பு ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கிடணும். சரிங்களா? சித்திரை கன்னி மற்றும் துலாமை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு, சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ஒரு பெரிய யோக நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையில் ஒரு பெரிய யோக நாள் அப்படின்னு சொல்ல முடியாது. மூன்று விஷயங்கள், அது நீங்கள் துலாமாக இருந்தாலும் சரி கன்னியாக இருந்தாலும் சரி, நிதானிச்சு இருக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத அளவுக்கு அதிகமான முதலீடு, தேவையில்லாத திடீர் பயணங்களை ஏற்படுத்திக்கிறது, தேவையில்லாத புதிய நண்பர்கள் யாரையேனும் சந்திப்பீங்க, அவங்க சொல்லுவாங்கிறதுனால தொழிலை விட்டு ஒரு இடத்துக்கு விசிட் பண்ணுறதுக்காக போயிடுவீங்க. அதனால் தொழில் பாதிக்கப்படும், பொருளாதாரம் இன்றைய தினம் பாதிக்கப்படும், வீண் அலைச்சல்களை இந்த நாள் ஏற்படுத்தும். அதே போல் வேறு ஃப்ரெண்டு சொன்னார், இல்லை மாமா சொன்னாங்க அப்படின்னு அதிர்ஷ்டத்தை நம்பி இன்றைக்கி எதுலேயும் முதலீடு போடக்கூடாது. ஆக முதலீடுகள், எதிர்பாராத திடீர் பயணங்கள், தேவையில்லாமல் வேலையில் இப்போ பிரேக் விடுறது, அல்லது தொழில் நல்லா போய்கிட்டு இருக்கும் வியாபாரம், கடையை மூடிட்டு ஒரு மணி நேரம் போயிட்டு வந்துட்டுன்னு போவார், அன்றைக்கி ஃபுல்லாக டே வேஸ்ட் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து. அந்த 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 சேட்டையை இன்னைக்கு சித்திரா நட்சத்திரக்காரர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த நாள் வந்து ஒரு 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 பெரிய யோக நாள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல வருமானம் உண்டு, உறவுகளை பார்ப்பதற்காக இன்றைய தினம் செல்வீர்கள், உறவு சந்திப்பு ஏற்படுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. வாழ்க்கை துணை அடையாளம் காட்டப்படுவதற்கான ஒரு ஆகச்சிறந்த நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உங்களுடைய முயற்சிகள் மேக்சிமம் இன்னைக்கு வெற்றிக்கனியை எட்டக்கூடிய நாளாக அமைகின்றது. சரிங்களா? விசாகம், துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு புதிய இடமாற்றங்கள், அது மட்டும் இல்லாமல் புதிய மனிதர்களினுடைய சந்திப்புகள் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான நாள். தொழில் சார்ந்த பார்ட்னர் அல்லது தொழிலை ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரியான விஷயங்களுக்காக ஆளை போயிட்டு நீங்கள் பார்த்து பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த தொழில் சார்ந்த சந்திப்புகள் எல்லாம் வெற்றி பெறுகின்ற ஒரு அற்புதம் மிகுந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி துரு துருன்னு எதுலேயும் ஸ்பீடாக இருப்பீங்க. அதனால் ரொம்ப ஹோல் டே ஆக்டிவாகவும் ஆரோக்கியத்துடனும் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த ரெண்டு விசாக நட்சத்திரக்காரர்களுக்கும். சரிங்களா? அனுஷம், அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு இதுதான் பிரச்சனை. என்ன? வாய் பிரச்சனை. தேவையில்லாத வாக்கு கொடுப்பீங்க, தேவையில்லாமல் தொழில் செய்கின்ற இடங்களையோ குடும்பங்களையோ பேச்சுக்களை சில வார்த்தைகளை விட்டுருவீங்க. அதுதான் இன்னைக்கு பிரச்சனையாயிரும். அன்பு நண்பர்களே, இன்னைக்கு தேவையில்லாத பேச்சு வார்த்தைகளை தவிர்ப்பதும் தேவையில்லாத கொடுக்கல் வாங்கல்களை தவிர்ப்பதும் ஆகச்சிறந்த மேன்மை. இது ரெண்டுத்துல எதை நீங்கள் அன்னெசரியாக தேவையில்லாமல் பண்ணீங்கனாலும் அது பிரச்சனைக்குள்ளாயிரும், பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? அனுச நட்சத்திரக்காரங்க குறிப்பாக குடும்பத்தில் பேசுகின்ற பொழுது ரொம்ப நிதானம் தேவை. சரிங்களா? கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் நல்ல ஒரு வருமானத்திற்கான நாள். தொழில் உத்தியோகம் நல்ல மேன்மை பெறுகின்ற அற்புதமான நாளாக அமையப்பெறுகின்றது. பழைய பணம், பெண்டிங் பணம் இதெல்லாம் வந்து சேரக்கூடிய நாளாகவும் உத்தியோகத்தில் நல்ல மேன்மைகளை பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. தனுசு ராசிதனை சார்ந்த மூலம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு, மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு எதுலேயும் ஸ்பீடு, கடுமையான கோபம், கடுமையான செலவு, இந்த மூணுமே உங்களுக்கு இருக்கும் மூல நட்சத்திரக்காரங்களுக்கு. ஆக நிதானம் தேவை. உங்களுடைய செலவுகளை மட்டும் நீங்கள் பார்ப்பது நல்லது. யாரை நீங்கள் கூட கூட்டு போகிறீங்களோ அவங்க எல்லாருக்கும் சேர்த்து செலவை பார்க்கணும்னா இன்றைக்கி உங்களுடைய பட்ஜெட் காலியாயிரும். ஆனால் நீங்கள் அதை தான் பண்ணுவீங்க. ஆக அன்பு நண்பர்களே, அன்னெசரியான செலவுகள், அன்னெசரியான நட்பு வட்டாரங்களை கட் பண்ணுறது இன்றைக்கி மேன்மை, அவ்வளோதான் சொல்ல முடியும். சரிங்களா? அதேபோல் பூராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு, பூராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு குழந்தைகளால் நல்ல ஏற்றம் உண்டு. குழந்தைகளுடைய அரவணைப்பு இன்றைய தினம் கிடைக்கும். மன தைரியம் ஏற்படுகின்ற ஒரு அற்புதமான நாள். ஆரோக்கிய நிமித்தமாக இது நாள் வரையிலும் இருந்து வந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் குறையக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உத்திராடம், தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் விரயச் செலவுகளை அதிகரிக்கின்ற நாள். தொட்டதுக்கெல்லாம் செலவு, எதை எடுத்தாலும் செலவு அப்படிங்கிற மாதிரியான நாள். திடீர்னு பயணம் போவீங்க, திடீர்னு ஏதாவது ஒரு செலவு பண்ணிடுவீங்க. அதனால் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு நெருக்கடி, தட்டுப்பாடு ஏற்படுறதுக்கு இன்றைய தினம் வாய்ப்பு அதிகம். ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்த்துக்கிடணும், சரிங்களா? திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் சுப விரயங்களுக்கான நாள். தொழில் சார்ந்த முதலீடுகளை செய்வதற்கான நாள். நல்ல லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுகின்றது. பொருட்சேர்க்கைகளை செய்வீர்கள். அந்த பொருட்சேர்க்கைகளுக்காக இன்றைய தினம் சுப விரயங்களை செய்வீர்கள். அந்த அளவு இந்த நாள் வந்து நல்ல மேன்மை மிகுந்த நாள். படிப்புலையும் நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. அவிட்டம், மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் பொருளாதாரத்தை கொடுக்கும், ஆனால் சேமிக்க விடாது. ஆரோக்கியத்தில் மேன்மை ஏற்படுத்தும், ஆனால் மருத்துவ செலவை ஏற்படுத்தும். அந்த மாதிரி ஹெல்த்தில் கவனித்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். தொழில் சார்ந்து இன்னைக்கு வருமானம் வரும், ஆனால் அதை சேமிக்க முடியாமல் ஏதேனும் ஒரு விதத்தில் செலவாக போகும். கூடுமானம் வரையிலும் குடும்பத்தின் பணம் சார்ந்த விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் முன்னின்று பார்த்தால் அளவுக்கு அதிகமான செலவாக அதை தவிர்த்துக்கிறது நல்லது. முருக வழிபாடு உங்களுக்கு எல்லா விதத்திலும் மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். ரெண்டு பேருமே மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த ரெண்டு அவிட்ட நட்சத்திரக்காரங்களும், சரிங்களா? சதய நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் நல்ல லாபங்கள், தொழில் சார்ந்த நல்ல முன்னேற்றங்களை பெறுகின்ற நாள். கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். புதிய முதலீடுகள் மாதிரியான சில புதிய விஷயங்களை உங்கள் தொழிலில் புகுத்தி தொழிலை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. பூரட்டாதி, கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே இருக்கின்ற உத்தியோக அமைப்புகள் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளரக்கூடிய நாளாகவும், இந்த ப்ரொமோஷன் போன்ற சில விஷயங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், அதிகாரம், நீங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் அதிகாரம் பண்ணுவீங்க, அந்த அதிகாரம் செல்லுபடியாகும் இன்னைக்கு. அதான் மிக மிக மகிழ்ச்சி. நம்ம சொல்கிறது எவனுமே கேட்கலன்னா பிரச்சனையாக இருக்கும், ஆனால் மன உளைச்சலாக இருக்கும். ஆனால் நீங்கள் சொல்கிறது தான் அவங்களுக்கு நடக்குது, நீங்கள் சொல்கிறது தான் அவங்க கேட்டு நடக்கிறாங்க அப்படிங்கிற போது மிக மிக மேன்மை. குறிப்பாக இது தொழில் செய்கின்ற இடங்கள்லையும் குடும்பத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிற பெரியவன் நான் சொல்கிறது எவனுமே மதிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு குடும்பத்தில் வெறுப்பு காட்டுவாங்க. ஆனால் இன்னைக்கு மதிக்கிறதுனால குடும்பத்தில் அந்யோன்யம் ஏற்படும், தொழிலில் பெருகும், வளர்ச்சி பெருகும். அந்த மாதிரியான தொழில் செய்கின்ற இடங்கள்ல உங்களுக்கு நீங்களே ராஜாவாக அமைகின்ற நல்ல நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் வருமானம் ஓகே, ஆனால் மிக கடுமையான உழைப்பு. நாய் மாதிரி உழைக்கணும், மாடு மாதிரி உழைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மிக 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 கடுமையாக உழைச்சி அந்த வருமானத்தை பார்ப்பீர்கள்.
அது ஒரு சிலர் எளிமையாக உழைச்சிட்டு அதை வாங்கிட்டு போயிடுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உழைக்க தவறக்கூடாது. கடுமையான மன உளைச்சல் உத்தியோகத்தில் ஏற்படும். ஏன் அளவுக்கு அதிகமான பணி சுமையை இன்றைய தினம் கொடுப்பார்கள். அதே போல் இந்த திடீர் முடிவு எடுக்கிறத மட்டும் உத்தியோகத்திலையும் தொழிலையும் குறைச்சிக்கிறது நல்லது. தொழில் நல்லா போகும். அதனால் பெரிய கமிட்மெண்ட் உங்களுக்கு முடியாத கமிட்மெண்ட் ஒன்று ஓகே பண்ணுவீங்க இன்றைக்கி. அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் அதிகார அமைப்புகள் இருக்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க பண்ணாமல் இருக்கிறது இன்றைய தினம் மேன்மை. சரிங்களா? ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் சின்ன சின்னதான வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற நாள். அதில் கொஞ்சம் அதிகாரம் அது உயர்த்தப்படுகின்ற ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையப்பெறுகின்றது. தொழில் சார்ந்து நல்ல வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். திருமண முயற்சிகளும் வெற்றியடையும். அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் 27 நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைந்திருக்கின்றது என்பதனை நீங்கள் பார்த்தீர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த நாள் வந்து ஒரு ஸ்பெஷலான டே, குறிப்பாக கணவன் மனைவிக்கு ஏற்கனவே அந்த சிறப்புகளை சொல்லியிருக்கோம். ஆக ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறவங்க அந்த முருகன் கோயிலும் போயிட்டு வர்றது மிக மிக நல்லது. மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.